தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. பரிசுத்தவான்களின் ஆபரணம். சங்கீதம் தொண்ணூற்றி ஆறு ஒன்பதாம் வசனம். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த ஓய்வு நாளின் காலை வேளைக்காக உம்மை நாங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது உம்மை ஆராதிக்கும்படியாக அழைத்து வந்தீரே. நாங்களும் கூட கர்த்தாவே உம்மை குடும்பமாய் ஆராதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுது கொள்ளுகிற ஒரு கிருபை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அலங்காரம் என்ற சொல்லுக்கு வேதாகமம் இரண்டு கருத்துக்களை கூறுகிறது: வெளிப்புற அழகு மற்றும் உள்ளார்ந்த அழகு. ஆனால் வேதாகமம் கூறும் ஆராதனையின் அழகு என்பது உள்ளான ஆவிக்குரிய அழகை பேசுகிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு தன் சபைக்கு எழுதும்போது மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. ஆவிக்குரிய அலங்கரிப்பு என்பது நல்ல நடக்கையும் பாவமற்ற வாழ்வும் சிறப்பான குணாதிசயங்களான அன்பு, தாழ்மை, மன்னிப்பு, பொறுமை இவை அனைத்தும் உள்ளத்தின் உள்ளிருந்து புறப்பட்டு வெளியே செயல்களில் காண்பிக்கும் அழகை கர்த்தர் விரும்புகிறார். ஆவியின் கனியின் சுவை ஒன்பது உடையதாக கர்த்தருடைய சமூகத்தில் நாம் வர வேண்டும். ஏனெனில் நாம் ஆராதிக்கும் ஆண்டவர் எல்லா குணங்களும் சுவைமிக்க கனியாக நம்முன் நிற்கிறார். அவரை அனுதினமும் புசிக்க வேண்டும். வேத வசனங்களை வாசித்து தியானிப்பதின் மூலம் அவரை புசித்து ருசித்து அவரை போல பரிசுத்தமாய் வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அன்பரே, எஸ்தர் தாய் தகப்பன் இல்லாத, யாரும் மதிக்காத யூத குலத்தை சார்ந்தவள். அவள் அகாஸ்வேரு ராஜாவுக்கு மனைவியாக ராஜாத்தியாக மாற ஒரே ஒரு காரணம் அவளுக்குள் மறைந்திருந்த உள்ளான அழகுதான். ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற எகாயின் கண்களில் தயை கிடைக்க செய்தது. நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளிலிருந்து அநேக கன்னி பெண்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். பனிரெண்டு மாதங்கள் அவர்கள் தங்களை சுத்திகரிக்கும்படியான வாசனை பொருட்கள் கொடுக்கப்பட்டது. எஸ்தரோ தனக்கு ஆண்டவர் கொடுத்த உள்ளான அலங்கரிப்பாக தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டதால் காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது. ராஜா பார்த்தவுடனே எஸ்தரை தன் மனைவியாக தெரிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். நாமும் பரிசுத்தமாய் ஆராதிக்கும் போது மணவாளனாகிய கிறிஸ்துவின் மணவாட்டிகளாக மாற முடியும். ஒப்பு கொடுப்போமா?